நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே தாங்க தரமான சரித்திரத்தை மாத்திர போகிற விஷயம் நடக்க போகுது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் அப்படியே சும்மா பெக்க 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 பெக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து அப்படியே சும்மா எரியுது ஒரு பக்கம் தக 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 தகன்னு ராஜேஸ்வரிக்கு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி நினைச்சது ஒரு விஷயம், ஆனால் நடந்தது மறு விஷயம். அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதில் அப்படியே சும்மா அந்த மிளகாத்தூளை கொட்டி மூஞ்சில அப்படியே போட்டால் கண்ணெல்லாம் எரியும். அப்படியே சும்மா கனவு கண்டாங்க. ஆனால் அந்த கனவெல்லாம் அவங்களுக்கே ஆப்பாகாம ரஞ்சிதை கரெக்டாக தட்டி விட அதில் ஏதோ ஒரு வில்லங்க இருக்குடான்னு சொல்லிட்டு அப்படியே ராஜேஸ்வரி மேலே ஊத்த ராஜேஸ்வரி ஐயோ கண்ணோ காணோம் மூஞ்ச காணோம் வாயக்கானோன்னு சொல்லிட்டு கதறி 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 ஆள ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்ததும் ஒரு பக்கம் நமக்கு ஒரு பக்கம் சிரிப்பு அடக்க முடியலைங்க. அப்படியே சும்மா உள்ளார்ந்து வருது சிரிப்பு, அடக்க முடியாத ஒரு ஆனந்தம், அடக்க முடியாத ஒரு கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு இந்த இடத்துல. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் கதிரேசன் வந்து எப்படியோ மல்லி ரேணுகா மேல உள்ள ரேணுகா மேல விழுந்திருந்தா என்ன ஆவறது, இப்பதான் பாவம் புள்ள ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துக்குது, தவிச்சு விட்டு இருக்குமே, யார் இதை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு யாரான விசாரிப்பாங்களான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்ன இளவுன்னு கூட கண்டில்ல. அந்த இடத்துல இருந்து அப்படியே சும்மா நைஸா நழுவிட்டாங்க அந்த இடத்த விட்டுட்டு. அடடடடடா, என்னடா நம்ம ராஜேஸ்வரிக்கு ரத்தம் வந்தா யாருக்குமே ஒரு பக்கம் வலிக்கல, ராஜேஸ்வரி அவ்வளோ கேவலமா போயிட்டாங்களா என்ன? அட ஆமாங்க, ராஜேஸ்வரி பண்ண அட்டுழியம் கொஞ்சமா என்ன, அவங்க பண்ண ஆட்டம் கொஞ்சமா என்ன, அதனால இவங்களுக்கு இது கம்பல்சரி தேவைதாங்க. இவங்கள மாதிரி ஆளுக்கு கண்டிப்பா இது தேவைதான். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சுவாரஸ்யங்கள் நிறைந்த நிறைந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க நாம இப்போ பா பார்க்க போறோம். அப்படி என்னடா சுவாரஸ்யம் இருக்குதுல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அது வேற எதுவும் இல்லைங்க. நம்ம தலைவன் கதிரேசன் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் மல்லி எப்படியோ நம்ம நல்லபடியா இவன் மேல ஊத்தல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல நம்ம விஜய் எதனா கேட்பாரான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்னமே கேட்கலைங்க. இப்படி தாங்க ஒரு பக்கம் காமெடியாகவும் ஒரு பக்கம் கூத்தாகவும் போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற மாதிரி ஒரு பக்கம் சம்பவத்தை செஞ்சு விட்டாருங்க. அப்படி என்ன சம்பவத்தை செஞ்சாரு, தரமான சம்பவமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க தரமான சம்பவம் தான். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா அவங்கள பத்தி தாங்க இப்ப சொல்ல போறேன். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த சுடரி ரேணுகாவா நடிச்சிட்டு இருக்கா, இனிமே நிறைய வில்லங்கத்தனமெல்லாம் பண்ணிருக்காளே, ஒருவேளை இவ எதனா சதி திட்டம் தீட்டி இருப்பாளோ, இவ சதி திட்டத்துக்கு நாம ஆளாயிரம்லோ அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்காங்க. அது என்னமோ ஒரு பக்கம் உண்மையா தான் இருக்காட்ட இருக்கு. இன்னும் நிறைய வில்லங்கத்தனம்லாம் பண்ண போறாங்க. இந்த வில்லங்கத்துல இருந்தெல்லாம் எப்படி த தப்பிக்க போறோம், இதுல இருந்து எப்படி நம்ம வெளியே வர போறோம்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா வில்லங்கத்து மேல வில்லங்க ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கே, கடவுளே இப்படியே போனா நம்மளோட நிலைமை என்ன ஆவறது, கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்ற நிலைமையில் நம்ம தள்ளப்படுவோம்லோ அப்படின்னு சொல்லிட்டு பயமும் பதட்டம் எல்லாமே ஒரு பக்கம் நமக்கு வந்துகிட்டு இருக்குங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அப்படியே சும்மா வெண்பா மாசா வராங்க. வந்து நின்றுதான், ஐயோ வெண்பா என் மகளே யார் இவ அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேட்கறாங்க. கேட்ட உடனே வெண்பான்னு சொல்லிட்டு சொன்னதும் கட்டி பிடிச்சி அணைச்சு முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. சந்தோஷத்தை பார்க்கணுமே, அட்டட்டட்டட்டா கருடி மூஞ்சிருக்கு என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்ற மாதிரி நம்ம தலைவன் அப்படியே சும்மா விஜய் ஆச்சரியத்தோடய வியப்போடையும் பாக்குறாரு. என் மகளா இவ அப்படின்னு சொல்லிட்டு கட்டி அணைச்சு முத்தம் கொடுக்குறாங்க. சீ என்ன விடு, எங்க அம்மா மல்லியம்மா தான் என்னோட அம்மா, நீ ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நிஷா அந்தனே யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிஷா கிட்ட கேட்க, இவளா கேர்டேக்கர் குழந்தைக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மனசு உடஞ்சிருதுங்க ஒரு செகண்ட்ல, என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாங்களே, நம்மளை பார்த்தா என்ன அந்த அளவுக்கு ஒரு பக்கம் இதை நினைச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசு அப்படியே சும்மா வெம்பி நொந்து நூடுல்ஸ் ஆகி நின்று இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது கோவிந்தா, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள் கையில தான் இருக்கு, கடவுள் விட்ட வழியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாங்க. அது போல நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு படி நடக்கும். உடனே நம்ம ரேணுகா என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான்னு உங்களுக்கே தெரியும். நிஷாந்துன்னு ஒரு பக்கம் நீ வந்துட்டு இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் எல்லாரும் இதாயிட்டா இவளை அனுப்பிச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எங்க மல்லியம்மாவை ஏன் அனுப்பணும், எங்க அப்பாவுக்கும் மல்லிக்கும் கர கல்யாணம் ஆயிருக்கு, உங்களுக்கு தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வியெல்லாம் உடனே இருந்தது கல்யாணம் பண்ணிட்டீங்களா விஜய், என்னை விட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்களா விஜயே, உனக்கு இப்போதான் தெரியும், இப்போதான் உனக்கு நினைவே வந்திருக்கு, அதுக்குள்ள உனக்கு பாசம் பொத்திக்கிட்டு வருதேம்மா, என்ன ஒரு அதிசயம் அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்பட்டு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா இவங்க பண்றது எல்லாமே ஒரு கேப் மாதிரி தானே, முள்ள மாதிரி தானே, முடிச்சு வைக்கணும். இந்த தனத்துக்கு நம்ம எவ்வளோ ஆச்சரியம் பண்ணுவோம் அந்த அளவுக்கு ஆச்சரியப்பட்டு தாங்க ஆகணும். சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயத்த அசால்ட்டாக செஞ்சுட்டாங்க. அப்படி என்ன விஷயத்த செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி டிங் டிடா டிங் அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் பண்ணி விட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. இது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கதிரேசன் இருக்காரு, அவரு வந்து செம்ம கோவப்படுறாரு ஒரு பக்கம். எதுக்காக இப்படி பண்ணீங்க, என் பொண்ணுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நீங்க உங்க இஷ்டத்துக்கு எதுனாலும் பேசி அது எல்லாத்தையும் நான் கேட்டுன்னு இருக்கணுமா? இதோ பாருமா மல்லி, நீ இந்த வீட்டில் தான் இருப்ப, அந்த வீட்டை விட்டெல்லாம் போக மாட்டேன், நீ கவலைப்படாத. ஆனா ஒரு கண்டிஷன், இந்த வீட்டில் இருக்கிற வரையும் நீ சுடரி, அதாவது ரேணுகாவுக்கு எந்த ஒரு தொல்லையும் கொடுக்கக்கூடாது, ரேணுகா என் பொண்ணு சந்தோஷமா அந்த வீட்டில் இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். அவ சந்தோஷத்துக்கு எதானா இடைஞ்சல் தர்ற மாதிரியோ எதனா நீ பண்ணேன்னா அடுத்த செகண்ட் இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்திடுவேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதா, நான் ஏங்க அப்படி பண்ண போறேன், எனக்கு அதெல்லாம் எந்த ஒரு வேண்டுதலும் இல்லை, நான் அப்படி எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சரி நீ சொல்றத நான் நம்புறேன், இதுக்கு மேலேயாவது எல்லாம் கரெக்டாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க நம்புறதோ வெம்புறதோ நோ நொந்து போறதோ அது உங்களோட இஷ்டம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா இதுதான் விஷயம், இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தனமா அடிச்சு சொல்லிடுறாங்க. இப்ப அடுத்து என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் எடுத்துக்காட்டாதாங்க போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவுல இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே. கடவுளே ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்ற மாதிரி தாங்க நிறைய விஷயமெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க. மறுபக்கம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி யூ. நன்றி, வணக்கம். வந்தனம். இருக்கேன்.
Bye tata bye see you வந்து நம்பர் தரகி.